வணக்கம். இன்றைய கணினி உலகில் மிகவும் பிரபலமான புரோகிராமிங் லாங்குவேஜில் ஒன்றாக Python மாறியுள்ளது. அது ஏன் என்பதை புரிந்து கொள்வது கடினமானது அல்ல. Python-ஐ மிகவும் எளிதாக கற்றுக்கொள்ளலாம். இதை பலவிதமான ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸில் இயங்க வைக்க முடியும். கிளையண்ட் அப்ளிகேஷன் மற்றும் கிளவுட் பிளாட்ஃபார்மிலும் இதனை இயங்க வைக்கலாம். இதில் இருக்கும் டூல்ஸ் மற்றும் லைப்ரரிஸ் நம்முடைய பல்வேறு புரோகிராமிங் தேவைகளுக்கு ஏற்றவாறு உள்ளது. Web development, web scraping, testing, big data, game development போன்ற பல்வேறு புரோகிராமிங் தேவைகளுக்கு Python-ஐ பயன்படுத்தி அப்ளிகேஷன்ஸை உருவாக்கலாம். இந்த பாடத்திட்டத்தில் Python programming லாங்குவேஜிற்கான நேரடி அறிமுகத்தை பெறுவீர்கள். உங்கள் கணினியில் Python நிறுவப்பட்டுள்ளதா என்பதை எவ்வாறு கண்டறிவது, அது ஏற்கனவே இல்லை என்றால் அதை எவ்வாறு நிறுவுவது என்பதையும் பார்க்கலாம். அடுத்ததாக நமது முதல் Python புரோகிராமை ஒரு சில வரிகளில் எப்படி உருவாக்குவது என்று பார்ப்போம். Python லாங்குவேஜின் அடிப்படைகள், data types, variables, loops, functions, classes என அதிலிருக்கும் பல அடிப்படைகளை நாம் கற்றுக்கொள்வோம். Python-இல் வழங்கப்பட்டிருக்கும் dates, times, files and directories போன்ற டேட்டா டைப்ஸை நாம் பயன்படுத்தி பார்க்கலாம். இறுதியாக இணையத்திலிருந்து எவ்வாறு H T M L, X M L மற்றும் JSON தரவுகளை Python-இன் லைப்ரரிஸை பயன்படுத்தி டவுன்லோட் செய்வது என்பதை விரிவாக பார்க்கலாம். கிராஸ் பிளாட்ஃபார்ம் அப்ளிகேஷன்ஸின் அடுத்த தலைமுறைக்கான அப்ளிகேஷன்ஸை உருவாக்க Python-ஐ கற்றுக்கொள்ள ஆரம்பிப்போம். நாம் பாடத்தை ஆரம்பிப்பதற்கு முன் நீங்கள் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்க வேண்டியவற்றை பற்றி பார்க்கலாம். இந்த பாடத்திட்டம் Python programming லாங்குவேஜை விரைவாக புரிந்து கொண்டு செய்முறைகளை எளிதில் செய்து பழகுவதற்கான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புரோகிராமிங்கில் உள்ள வேரியபிள்ஸ், ஃபங்க்ஷன்ஸ், ஸ்டேட்மெண்ட்ஸ் போன்றவை பற்றிய அடிப்படை கோட்பாடுகளை தெரிந்திருப்பது நல்லது. ஜாவாஸ்கிரிப்ட் போன்ற பிற புரோகிராமிங் லாங்குவேஜில் உங்களுக்கு முன் அனுபவம் இருந்தால் அது மிகவும் உதவியாக இருக்கும். உங்களுக்கு முன் அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த பாடத்தை தொடர்ந்து படித்து பயனடையலாம். ஜாவாஸ்கிரிப்டில் உள்ள சில அம்சங்களை Python தன்னகத்தே கொண்டுள்ளது. ஆகவே ஜாவாஸ்கிரிப்டில் உங்களுக்கு முன் அனுபவம் இருந்தால் அது மிகவும் உதவியாக இருக்கும். ஆனால் ஜாவாஸ்கிரிப்ட் கண்டிப்பாக தெரிந்திருக்க தேவையில்லை. Command line tool, text editor அல்லது விஷுவல் ஸ்டுடியோ கோட் போன்ற I D E என புரோகிராமிங் செய்ய பயன்படும் டூல்ஸை உபயோகப்படுத்த தெரிந்திருப்பது நல்லது. வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பாடத்திட்டத்தில் நாம் பயன்படுத்தப் போகும் செயல்முறை பயிற்சிக்கான ஃபைல்ஸின் Github link திரையில் வருகிறது. அந்த லிங்கிலிருந்து அவற்றை எனது டெஸ்க்டாப்பில் டவுன்லோட் செய்து வைத்துள்ளேன். உங்கள் கணினியில் நீங்களும் அவற்றை டவுன்லோட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செயல்முறை பயிற்சிக்கான ஃபைல்ஸ் அனைத்தும் அந்தந்த பாடத்திற்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம்.
அந்த ஃபைல்ஸின் பெயர்கள் அண்டர்ஸ்கோர் ஸ்டார்ட் அல்லது அண்டர்ஸ்கோர் கம்ப்ளீட்டட் என்று முடிவதை காணலாம். அண்டர்ஸ்கோர் ஸ்டார்ட் என்பது அந்தந்த பாடத்தின் ஆரம்ப நிலை கோடை கொண்டிருக்கும். அதே நேரத்தில் அண்டர்ஸ்கோர் கம்ப்ளீட்டட் என்பது அந்த பாடத்திற்கான முழுவதுமாக எழுதப்பட்ட கோடை கொண்டிருக்கும். இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அண்டர்ஸ்கோர் ஸ்டார்ட் வெர்ஷன் ஃபைலிலிருந்து ஆரம்பித்தால் நீங்கள் என்னுடன் சேர்ந்து பயிற்சி செய்து என்னை பின்தொடர மிகவும் எளிதாக இருக்கும். அல்லது அண்டர்ஸ்கோர் கம்ப்ளீட்டட் வெர்ஷனை பயன்படுத்தி அந்த கோட் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி. ஆகவே அந்த செயல்முறை பயிற்சிக்கான ஃபைல்ஸை தரவிறக்கம் செய்து தயாராக வைத்த பின் அடுத்த பகுதிக்கு செல்லலாம்.